நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைவர் செய்த நமது மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளை நமது 189 வட்டத்தின் சார்பாக கோல்டு ஸ்டார் ஒருங்கிணைப்பில் இன்று PALLIKARANAIயில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பில் எங்களது கட்சியின் சார்பாக மண்டல துணைச் செயலாளர் எனது அண்ணன் PALLIKARANAI வீரமணி அவர்களை மற்றும் இங்கே திரளாக கோல்டு ஸ்டாரை தலைமை தாங்கி பாரத் மற்றும் தோழர் ரேவந்த் அவர்களை மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கும் நமது அம்பேத்கரின் மாணவர் அவர்களை அனைத்து தோழர்களையும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அம்பேத்கர் புத்தகத்தை படித்தது கிடையாது. ஆனால் எங்கள் தலைவர் அம்பேத்கரை பேசும்போதெல்லாம் அம்பேத்கர் என்று ஒரு பெயரை உச்சரிப்பார் தலைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள். அவர் பேசும்போது பார்த்துருக்கேன். இப்போது நம்ம அந்த நினைவு நாளில் அனைத்து தோழர்களும் வெள்ளை சட்டையுடனும் கருஞ்சட்டையுடனும் தலைவர் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். இந்த சட்டை அணிவதற்கு யார் காரணம் என்றால் நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்த நமது மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். அதாவது புரட்சியாளர் அரசியலமைப்பை சட்டத்தை வகுத்தளிக்கும் போது விரைவாக ஒரு உறுதிமொழி ஏற்றிருக்கிறார். நமது உடை அரசியலை பற்றி மிக தெளிவாக அதில் எழுதியிருக்கிறார். மாபெரும் தலைவர் எனது தலைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் சொல்வார், நமக்கு என்ன தேவை என்றால் உடை அரசியல் மட்டும்தான் நமக்கு தேவை. இன்றைக்கு ஒரு மாணவன் சாலையில் போகும்போது ஒரு கருப்பு பேண்டுடன் வெள்ளை சட்டையுடன் போறான் என்று சொன்னால் அதுக்கெல்லாம் யார் காரணம் என்றால் நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்த நமது மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். அதாவது காந்தி கோமணத்தை கட்டி போனாலும் அவரை மகாத்மா என்பார்கள். ஆனால் நாம் நல்ல உடை உடைத்தவில்லை என்றால் அவன் அந்த சாதிக்கிற பயலே அப்படின்னு என்று தான் அழைப்பான். அதன் அடிப்படையில் நமது மகத்தான மக்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு அந்த இது நடக்கும் என்று அன்னைக்கே அவர் கனவு காண்டி அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வகுத்தளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் எங்கள் தலைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் அதை சொல்லிக்கொண்டு வருகிறார். தற்போது எங்கள் கட்சியின் சார்பாக நடந்த திருச்சியில் நடந்த மதசார்பற்ற பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியில் லட்சக்கணக்கான சிறுத்தைகள் திரண்டம் என்பது வேறு, ஆனால் அத்தனை சிறுத்தைகளும் கோட்டு சுட்டுடன் வர வேண்டும் என்று எங்கள் தலைவர் எல்லாத்துக்கும் சொன்னார். அதன் அடிப்படையில் நாங்கள் அனைத்து தோழர்களும் கோட்டு சூட்டோடு போனோம். அதன் அடிப்படையில் அதுக்கெல்லாம் யார் காரணம் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். இன்றைக்கு இந்த இடத்தில் ஒரு கதர் சட்டுடன் கருப்பு பேண்டுடன் நிற்கிறோம் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு தான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு PALLIKARANAI கோல்டு ஸ்டார்.